இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக கூறுகிறது: கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்பதாக. இந்த கிருபை எப்படி நாம் விளங்கிக் கொள்ளுவது? அநேகர் சொல்வார்கள், கிருபை என்பது ஒரு தகுதியில்லாத மனிதருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இரக்கம் என்று. ஆம், அது உண்மைதான். ஆனால் என்னுடைய பார்வையிலே நான் இதை குறித்து சிந்திக்கும் பொழுது கிருபை என்பது இரக்கத்தை காட்டிலும் இன்னும் மேன்மையான ஒரு காரியமாக என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அது எப்படி என்று சொன்னால், ஒருவேளை தகுதி இல்லாதவருக்கு நாம் காண்பிக்கும் இரக்கம் என்று சொன்னால், ஒரு பிச்சைக்காரர் வந்து நம்மிடம் ஏதோ பசிக்கிறது என்று சொல்லி ஏதோ நம்மிடத்தில் ஒரு உதவி கேட்கிறார், பண உதவி கேட்கிறார், உணவு வாங்கி கேட்கிறார். அவர்களுக்கு நாம் உணவை வாங்கி கொடுக்கிறோம், இல்லாவிட்டால் ஏதோ ஒரு பண உதவி செய்கிறோம். அது இரக்கம், அது நாம் இரக்கப்பட்டு அவர்களுக்கு செய்கிறோம். ஆனால் அதே பிச்சைக்காரரை நாம் சுத்தப்படுத்தி நன்றாக குளிப்பாட்டி புது ஆடைகளை கொடுத்து அவரை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து சென்று வீட்டில் ஒருவராகவே அவரை நாம் ஏற்றுக்கொண்டு வீட்டில் உள்ள அத்தனை காரியங்களுக்கும் அவரையும் ஒரு பங்காளராக, ஒரு உரிமையாளராக நாம் மாற்றி நம்மோடு நம்ம குடும்பத்தில் ஒருவராக நாம் சேர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால் அதுதான் கிருபை. இப்படி சேர்த்துக் கொள்வதற்கு என்ன காரணம்? சிநேகம் அல்லாவிட்டால் பாசம். அந்த பாசம் இருக்கும் என்று சொன்னால், அவர் மீது ஒரு அன்பு நமக்கு இருக்கும் என்று சொன்னால் தான் நாம் அவரை அப்படியாக சேர்த்துக் கொள்வோம். சில நாடகங்களில், படங்களில் கூட நாம் பார்த்திருப்போம். சில சிறுவர்கள் பிச்சை எடுத்து கேட்பார்கள். இவர்களுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் அந்த பிள்ளைகளை நேசித்து தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்று தன்னுடைய பிள்ளையாகவே வளர்ப்பதை நாம் பார்த்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் தேவன் நமக்கு செய்கிறார். இது கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம் என்று சொல்லி, அதாவது தேவனுடைய வீட்டில் நாம் சேர்க்கப்படுகிறோம், அதுதான் ரட்சிப்பு. அதே எபேசியர் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாயும் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாய் இருக்கிறார். ஆம், நாம் ஒரு மாளிகையாக கட்டப்பட்டிருக்கிறோம். அந்த மாளிகைக்கு இயேசு கிறிஸ்து மூலைக்கல். அந்த மாளிகையை தாங்குகிறவர் இயேசு கிறிஸ்து. அந்த மாளிகையின் மேல் கட்டடங்களை கட்டுகிறவர்கள் அப்போஸ்தலர்கள் போன்ற தெய்வ ஊழியர்கள். அப்படிப்பட்ட ஊழியர்களால் புறம்பே இருக்கிற நாம், பாவத்தில் இருக்கிற நாம், உதாரணமாக நம்மை ஒரு செங்கலாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். நம்மை எடுத்து தகுதிப்படுத்தி அந்த கட்டடத்திற்கு நாம் பயன்படும்படியாய் நம்மை தகுதிப்படுத்தி அந்த கட்டடத்திலே நம்மையும் வைத்து சேர்த்து மாளிகையாக கட்டுகிறார்களாம். 19ஆம் வசனம் சொல்லப்படுகிறது, நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாய் இராமல். அதாவது ஒரு பிச்சைக்காரனாய் இருக்கிறவன், பிச்சை எடுக்கிறவன் ஒரு அந்நியனாய் இருந்திருப்பான், பரதேசியாய் இருந்திருப்பான். இந்த பிச்சை கொடுக்கும் மனிதனுக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு மனிதனாகத்தான் இருந்திருப்பான். ஆனால் இனிமேல் அப்படி அல்ல. வேறு எப்படி இருக்கிறார்கள், எப்படியாக அவர்கள் மாறுகிறார்கள்? வேதம் கூறுகிறது, பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து, தேவனுடைய வீட்டிலேயே வீட்டாராக நாம் மாறிவிடுகிறோம். பரிசுத்தவான்களோடு ஒரே நகரத்தாரும், அதாவது பரம எருசலேமிலே பரிசுத்தவான்கள் நகர்வான்களாக மட்டும் வாழ்கின்ற நகரத்திலே நாமும் ஒருவராக நாம் மாற்றப்படுகிறோம். ஆம், இதுதான் கிருபை. வெறும் இரக்கம் மாத்திரமல்ல, நமக்கு பிச்சை மாத்திரம் போடுவதல்ல, தேவனுடைய வீட்டாராகவே நம்மை மாற்றுகிறது தான் கிருபை. அப்படியானால் இந்த கிருபை இரக்கம் மட்டுமல்ல, நம் மீது தேவனுடைய அன்பையும் சிநேகத்தையும் சேர்த்து காண்பிக்கிறது. ஆம், ஆகவேதான் வேதம் சொல்கிறது, அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்ளுகிறேன் என்று. ஆம், உதாரணமாக அன்னை தெரசா அவர்கள் சொந்த வீட்டார் கூட அவர்கள் குஷ்டரோகிகள் என்று சொல்லி அவர்களை தனிமைப்படுத்தி இருந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்காக அவரே தன்னுடைய தொழுநோய் இல்லத்தில் வைத்து தன்னுடைய கைகளாலே அவர்களை சுத்தப்படுத்தி அவர்கள் காயங்களை கட்டி மருந்து போட்டு அவர்களை பாதுகாத்தார்கள். அவர்களுக்காக எத்தனையோ பணக்காரர்களிடத்தில் நிந்திக்கப்பட்டும் அசிங்கப்படுத்தப்பட்ட போதும் கூட அவர்களிடத்தில் இருந்து யாசகம் பெற்று பிச்சை எடுத்து அவர்களை பராமரித்தார்கள். ஆம், அதுதான் கிருபை என்று நாம் சொல்லலாம். வெறும் பிச்சை மாத்திரமல்ல, வெறும் இரக்கம் மாத்திரமல்ல, அதனோடு கூட ஒரு அன்பு, ஒரு சிநேகம். ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட கிருபையினால்தான் தேவன் நம்மை அழைத்து புறம்பே இருக்கிற நம்மையும் ஒரே வீட்டாராக, தேவனுடைய வீட்டாராக மாற்றி விசுவாசத்தின் மூலம், இயேசு கிறிஸ்துவின் மூலம் அவருடைய மாளிகையிலே நாம் இணைக்கப்பட்டு நாம் இன்று ரட்சிக்கப்பட்டவர்களாய் பரலோகத்திலே இடம் பிடித்திருக்கிறோம். இதுதான் கிருபை.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு, அன்பு, அது இயேசுவின் அன்பு. நம்பு, நம்பு, உன் வாழ்வில் நம்பு.